வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு manarkeni ப்ரொமோட் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய தன்னார்வலர்கள் இந்நேரம் எக்ஸாம் எழுதி வந்து முடிச்சிருப்பாங்க. அதாவது திருச்சி, அரியலூர், நாமக்கல், சேலம் இந்த 4 மாவட்டங்களுக்கு இன்றைக்கி எக்ஸாம் வந்து தொடங்கி நடந்து முடிஞ்சிருச்சு. கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. manarkeni ஆப்லேருந்து தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொஸ்டின்ஸை ப்ரிப்பேர் பண்ணி கேட்டிருக்காங்க. கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆப்பு ஃபுல்லாக கோத்ரூ பண்ணியிருந்தால் தான் எக்ஸாம்ஸ் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ என்ன கேட்க போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து சிலபஸாகவே வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. சிலபஸை வந்துட்டு manarkeni ஆப்லேருந்து தான் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த எக்ஸாம் எழுதி முடித்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் மற்ற மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் தேர்வு வந்து இருக்கும். அவங்களுக்கு இந்த manarkeni ஆப்பை கோத்ரூ பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டைம் கிடச்சிருக்கும். நல்லா வந்து படிச்சுட்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்கள். சேலரி வந்து 15,000 வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு மெயில் வரலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கவலைப்படாதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா இன்னும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஏன்னா நிறைய இந்த மாதிரி வேலைக்கான அழைப்புகள் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். மெயில் யாருக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விருப்பம் இருக்கிற தன்னார்வலர்களை பதிவு பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதில் விருப்பம் இருக்கிற தன்னார்வலர்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் இருந்து செலக்டடான மெம்பர்ஸ் மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ணி மெயில் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ இந்த முடிவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோஆர்டினேட்டரோட முடிவு தான். ஒரு பிளாக்குக்கு 4 பேர் தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதிலிருந்து இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒருத்தரை தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் எக்ஸாம் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்குறாங்க. ஸோ ஒரு பிளாக்குக்கே 4 பேர் தான் செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது லிமிட்டடாக தான் வந்து மெயில் வரும். ஸோ எல்லாருக்கும் வராது. ஸோ மெயில் வராதவங்க கவலைப்படாதீங்க. அடுத்து ஒரு நல்ல ஜாபுக்கான அறிவிப்பு வரும். தொடர்ச்சியாக உங்களோட லோக்கல் குரூப்லேயே வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய பேருக்கு இந்த ஜாப்பு மெயில் வந்ததுக்கான தகவலோ இந்த ஜாபை பற்றின தகவலோ தெரியாமல் இருக்குது. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க, நாங்கள் குரூப்பில் தான் எங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு, நாங்கள் அதை பார்த்து தான் அப்ளை பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் குரூப் வந்து ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ண போகிற வாலண்டியர்ஸ் manarkeni ஆப்பை நல்லா படிச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.